மீன ராசி தை மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். கால புருஷனின் பனிரெண்டாவது ராசியான மீன ராசியில் பிறந்துள்ள அன்பர்களே, உங்களிடம் ஒப்படைக்கப்படும் கடினமான வேலைகளை கூட மிக சாதாரணமாக செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் நீங்கள். எதையும் நன்றாக யோசித்து செய்பவர்கள், முடிவெடுப்பவர்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் தை மாதத்தில் நவகிரகங்களும் எப்படி பலன்களை தருவார்கள் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உடன் உங்களை வந்து சேரும். முதலில் இந்த மாத கிரக நிலைகளை பார்ப்போம். உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு இருப்பது மிக மிக சிறப்பான அமைப்பு. ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறார். பத்தில் சுக்கிரன், செவ்வாய், புதன் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். பதினொன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பதும் மிக மிக சிறப்பான அமைப்பு. பன்னிரெண்டாம் வீட்டில் சனி ஏழரை சனியாக இருக்கிறார். குருவும் சூரியனும் உங்களை அதிகபட்ச அளவுக்கு இந்த காலத்தில் உயர்த்தப் போகிறார்கள். ராசியில் இருக்கும் ராகு உங்களுக்கு அவ்வளவாக நற்பலன்களை தருவார் என்று சொல்ல முடியாது. இந்த மாதம் ராகு ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். லாட்டரி, சூதாட்டம், பங்குச்சந்தை போன்றவற்றில் அதிக லாபம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான காலம் இது. பணவரவு அதிகமாகவே இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுகளும் கிடைக்கும். ராசிக்கு ஏழாம் வீட்டில் கேது இருக்கிறார். அவர் செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறார். வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைகள் மூலம் லாபம் என்பது கொஞ்சம் குறைந்துதான் வரும். செவ்வாயின் நட்சத்திரத்தில் கேது இருக்கும் காலத்தில் விவசாய நிலங்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் குரு இருக்கிறார். எந்த கிரகத்தால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை சரி செய்யும் ஆற்றல் குரு ஒருவருக்கே உண்டு. குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணவரவு மிக மிக நன்றாக இருக்கும். இந்த காலத்தில் சொன்ன சொல்லை காப்பாற்றுவது உங்களுக்கு எளிதான காரியம். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியரின் பாராட்டை பெறுவீர்கள். நிதானமான பேச்சு, நேர்மையான பேச்சு, மற்றவர்களின் மனதை புண்படுத்தாத பேச்சு உங்களிடம் அதிகமாக இந்த காலத்தில் காணப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கோபத்தை முற்றிலும் குறைத்து விடுவீர்கள். குருவின் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பத்தாம் வீடு ஆகிய வீடுகள் அதிக நன்மைகளை பெறப்போகின்றன. நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டிருந்த, அதாவது நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் இப்பொழுது நோயிலிருந்து விடுதலை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய கடன் சுமை குறைந்துவிடும். எதிரிகளின் ஆட்டமும் அடங்கிவிடும். வேலை தேடும் மீனராசியினருக்கு வேலை கிடைக்கும். புதிதாக தொழில்களை தொடங்குவீர்கள். ஏற்கனவே சொந்தமாக தொழில் செய்யும் மீனராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் அதில் நேர்மையை கடைபிடிப்பீர்கள். எதிர்பாராத வகையில் பணவரவு உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
சூரியன் தை மாதம் ஒன்றாம் தேதி லாபஸ்தானத்துக்கு வருவது மிக மிக சிறப்பான அமைப்பாக உள்ளது. அரசாங்கத்தால் உங்களுக்கு பணவரவு ஏற்படும். அரசு ஒப்பந்தக்காரர்களுக்கு அதிகபட்ச லாபம் வரும் மாதமாக இந்த தை மாதம் உள்ளது. ஒரு சிலருக்கு அதிக லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் ஏற்படும். உங்கள் தந்தையின் மூலம் உங்கள் கடன்கள் அடைபடக்கூடிய காலம் இது. உங்களின் மூத்த சகோதரர்களுக்கு உடல் உஷ்ணம் சார்ந்த நோய்கள் ஏற்படலாம். உங்களின் கால்களில் அதிக சூட்டின் காரணமாக கொப்பளங்கள் ஏற்படலாம். அரசு வழியில் விண்ணப்பித்திருந்த விண்ணப்பதாரர்களுக்கு மானியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்பவர்களுக்கு அரசின் ஊக்கத்தொகை கிடைக்கும். அரசாங்கத்தால் மரியாதை கிடைக்க இந்த நேரத்தில் மரியாதை கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நன்கு ஆலோசனை செய்து முதலீடுகள் செய்தால் பின்னாளில் அதிகபட்ச லாபத்தை உங்களுக்கு தருவார். இந்த காலத்தில் நீங்கள் ஒரு லட்சியவாதி என பெயரெடுப்பீர்கள். அடுத்ததாக ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் சனி இருக்கிறார். இதை விரய விரய சனி என்று சொல்லலாம். உங்கள் பணம் பல வழிகளில் செலவழிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் நீங்கள் திணறுவீர்கள். சனிவின் சனியின் பார்வை ராசிக்கு இரண்டாம் வீட்டின் மீது விழுவதால் பணம் வருவதில் சில தடை தாமதங்களை இந்த சனி ஏற்படுத்துவார். இரவில் நிம்மதியான தூக்கம் வராமல் கெடுப்பார். என்னதான் கவனமாக இருந்தாலும் சில சமயங்களில் தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுவிட்டு பிற பிறகு வருந்துவீர்கள். குடும்பத்தில் எப்படியாவது சில குழப்பங்களை இந்த சனி தரத்தான் செய்வார். ஆனால் இப்படியெல்லாம் நடந்தாலும் குருவின் அருளால் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். வேலை, கடன், நோய், எதிரிகள் விஷயத்தில் சனியால் சில தீமைகள் நடந்தாலும் குருவின் பார்வையால் அனைத்து துன்பங்களும் சூரியனை கண்ட பனி போல் விலகி நீங்கள் ஆனந்தமாக வாழ்வீர்கள். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை சனி பார்ப்பதால் தகப்பனார் உடல்நிலையில் சற்று அக்கறை கொள்ளுங்கள். மற்றபடி குரு மற்றும் சூரியன் இருவரும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருப்பதால் இந்த மாதம் அதிகபட்ச நன்மைகளை தரும் மாதமாக உங்களுக்கு உள்ளது.